Hello everyone, இன்னைக்கு கொலோட ரெண்டாவது நாளாக இருக்கு. எங்கள் வீட்டில் கொலு வச்சிருக்கோம், வாங்க பார்க்கலாம். இதான் நம்ம வச்ச கொலு. எல்லா சாமி பொம்மையும் அடுக்கி வச்சிருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அம்பாள்னு. இன்னைக்கு வந்து கொலுவோட ரெண்டாவது நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு வழிபட வேண்டிய அம்பாள் வந்து ராஜராஜேஸ்வரி. இப்போ நான் வந்து சொல்ல போகிறது நீங்கள் வழிபாடலாம், அப்புறமா வந்து சாமி கும்பிட்றதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து லலிதா சஹஸ்ரநாமம் பற்றி சொல்ல போகிறோம். லலிதா சஹஸ்ரநாமம்னா லலிதா அது வந்து அம்பாளோட சஹஸ்ரனா 1000, அம்பாளோட 1000 நாமம், அதாவது அம்பாளோட 1000 பேர்களை வந்து ஒரு பாட்டாக உருவாக்கியிருக்காங்க. அது வந்து முத முத ஹயக்ரீவர் வந்து அகத்திய முனிவருக்கு சொல்லி கொடுத்தார். இந்த லலிதா சஹஸ்ரநாமம் வந்து லலிதா சஹஸ்ரநாமம் வந்து 1000 பேர்கள் இருக்கு. சொல்றது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. இதோட மொத்த பாடலோட நிமிடங்கள் வந்து 41 நிமிடங்கள் வருங்க. அது பாட நீங்க கஷ்டமா இருந்தா டெய்லி கேட்கலாம். கேட்கவும் முடியலன்னா என்ன சொல்லுங்க, இந்த 10 பேரை மட்டும் டெய்லி 3 3 தடவை ஒரு மாசம் தொடர்ந்து சொல்லுங்க. இந்த 10 பேர் என்ன தெரியுமா? கங்கா, காயத்ரி, காளி, பாலா, பவானி, லக்ஷ்மி, ஷியாமலா, சரஸ்வதி, லலிதா, ராஜராஜேஸ்வரி. அந்த கடைசியா வராங்கல்ல ராஜராஜேஸ்வரி அம்பாள், அந்த அம்பாள் தான் இன்னைக்கு வழிபடணும். அப்புறமா ராஜராஜேஸ்வரி அம்பாள் வந்து அந்த அகத்திய முனிவர் வந்து திருமியச்சூருக்கு போனார்ல, அப்போ வந்து அந்த அம்பாள் வந்து அகத்திய முனிவருக்கு காட்சி கொடுத்தாளாம். அதுவும் காட்சி கொடுத்த பிறகு இன்னொரு உங்களுக்கு காயத்ரி மந்திரம் தெரியும்ல, காயத்ரி மந்திரம் வந்து மொத்தமா 24 வார்த்தைகள், 24 எழுத்துக்கள் தான் இருக்கும். அதுல 3 அடி, ஒவ்வொரு அடியிலையும் 8 8 எழுத்துக்கள் தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளான மந்திரங்க. நீங்க டெய்லி சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும், தீமையெல்லாம் விலகிடும், எதிரி விலகிடுவாங்க, நோய் இருக்காது, உங்களுக்கு எல்லா சகல செல்வங்களும் வந்துடும். இப்போ இந்த காயத்ரி மந்திரம் வந்து யார் கண்டுபிடிச்சா? காயத்ரி மந்திரம் வந்து முத முத விஸ்வாமித்திரர் தான் கண்டுபிடிச்சார். அதாவது வந்து விஸ்வாமித்திரர் வந்து ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்கான பக்தர் வந்து கடவுளுக்கு. இப்போ வந்து இந்த விஸ்வாமித்திரர் ரொம்ப தவம் இருக்கிறார், எந்த கடவுளும் ஒரு காட்சி கொடுக்க மாட்டேங்கிறார். அதனால அவ்வளோ கடவுள் மேல பக்தி இருக்கிறதுனால விஸ்வாமித்திரர் வந்து தண்ணியை, அதாவது காயம், காயம்னா உடம்பு, அந்த உடம்பையே திரியா, அதாவது காயத்ரி, அந்த உடம்பையே திரியா மாத்தி ஏத்தி விட்டாராம். அது விஸ்வாமித்திரோட பக்தியை பார்த்து எல்லா தேவர்களும் அசந்து போயிட்டாங்களாம். இதனாலதான் காயத்ரிங்கிற அந்த மந்திரத்துக்கு பேர் வந்துச்சு. இதுல வந்து சரஸ்வதி காயத்ரி, லக்ஷ்மி காயத்ரி அப்படின்னு ஒவ்வொரு கடவுளுக்கும் காயத்ரி இருக்குங்க. அதுல உங்களுக்கு டெய்லி என்ன பிடிச்சாலும், இல்லாட்டி சிம்பிளான காயத்ரி மந்திரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியல, ஓம் பூர்புவஸ்வன்னு வரும்ல, அது கூட நீங்க சொல்லலாம். இன்னைக்கு ராஜராஜேஸ்வரி அம்பாளை வழிபடுறதுனால கொலோட ரெண்டாவது நாள்ல இப்போ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் உங்களுக்கு தெரியும்ல, அதுல வந்து ஃபுல்லா உங்களுக்கு இன்னைக்கு பாட முடியாட்டினாலும் ஒரே ஒரு ஸ்டான்ஸை கூட பாடுங்க, அந்த அம்பாளுக்கு ரொம்ப குழந்தை போயிடுவா. இப்போ அம்பாளுக்கு என்ன பிரசாதம் வைக்கணும்? அம்பாளுக்கு வந்து சாதத்துல வெரைட்டி ரைஸ்ன்னு தெரியும் உங்களுக்கு. அதில் வந்து லெமன் ரைஸ் வைக்கலாம், எள்ளு சாதம் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், புளியோதரை வைக்கலாம். ஏன்னா இந்த அம்பாளுக்கு இந்த மாதிரி சாதம் ரொம்பவே பிடிக்கும். அதனால இன்னைக்கு ராஜராஜேஸ்வரி அம்பாள் நல்லா கும்பிடுங்க. நாளைக்கு மூணாவது நாள் கோலெல்லாம் பார்க்குறேன். இன்னும் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.